இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு மாநிலத்தலைவர் மரியாதைக்குரிய ராஜேஷ்குமார் அவர்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து சங்க காலண்டரை வழங்கினார்கள். அவரை தொடர்ந்து மாநில பொதுச்செயலாளர் மரியாதைக்குரிய திரு பிரேம்குமார் அவர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர் மரியாதைக்குரிய ஆசைத்தம்பி அவர்கள் மற்றும் இந்நிகழ்வில் மாநில துணைத் தலைவர்கள், துணைச் செயலாளர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட பொறுப்புகளில் உள்ள பொறுப்பாளர்கள் தலைவரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தலைவர் அவர்கள் அமைச்சர் அவர்களிடம் பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஊர்ப்புற நூலகர்களின் பதவியுயர்வு மற்றும் மூன்றாம் நிலை நூலகர்களின் பதவியுயர்வு பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். அதனை அடுத்து மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில மகளிரணி பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், பிற சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் தலைவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். பே இறுதியாக தலைவர் அவர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.